vetrivel muruganukku அரகரோகரா. Patrikaidotcom அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூலி சுடாரணியமளி மகமாயி. இப்படி வந்து நம்ம அம்பிகையை தொழணும். அது navaratri அப்படிங்கிறச்சு கட்டாயம் அம்பிகையை இது மாதிரி திருப்புகழில் பல பாடல்கள் அம்பிகையை பற்றி வருகிறது. அதனால் இதே போல நாம் பாடலாம் இப்பொழுது. ஆனால் இது பாதியிலிருந்து பாடப்பட்டிருக்கிறது. முதலிலிருந்து அந்த வரி வடி வடிகளை அந்த வரி அடிகளை நாம் பார்க்கலாம். அமுதம் ஊறு சொல்லாகி தோகையர் பொருளுளாரையே ஆணை என் அருகு வீடிது தான் அதில் வாரும் எனு உரை கூறும் அசடு மாதர் குவாது சொல் கேடிகள் தெருவின் மீது குலாவி உலாவிகள் அவர்கள் மாயை படாமல் கெடாமல் நின் அருள் தாராய். குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூலி சுடாரணி யாமளி மகமாயி குரலு ரூப முராரி சகோதரி உலகதாரி உதாரி பராபரி குரு பராரி விகாரி நமோகரி அபிராமி சமர நீலி புராரி தன் நாயகி மலைக்குமாரி கபாலி நன்னாரணி சலிலமாரி சிவாய மனோகரி பரயோகி சவுரி வீரி முன்னீர் விட போஜனி திகிரி மேவு கையாள் இசையாள் ஒரு சகல வேதமுமாயின தாயுமை அருள்பாலா. திமிதம் ஆடு சுராரி நிசாசரர் முடிகள் தோறும் கடாவி இடே ஒரு சில பசாசு குணாலினாமுன விடும்பேலா திரு உலாவு சொன்னேசர் அண்ணாமலை முகில் உலாவு விமான நவோநிலை சிகரமீது குலாவி உலாவிய பெருமாளே. முதல் இரண்டு பத்திகள் விலை மாதர்களை பற்றி இருக்கிறது. விலை மாதர்கள் இங்கு வாரும் இங்கு உட்காரும் என்று கூறி ஆண்களை கவருவதை பற்றி தெரிவிக்கிறது. அதை நாம் விட்டுவிடலாம். அடுத்தது குமரி காளி என்ற இடத்திலிருந்து தொடங்கலாம்.
குமரி, காளி, வராகி, மகேஸ்வரி என்று எவ்வளவு அழகாக அம்பிகையின் பெயர்களை குறிப்பிடுகிறார். குமரி என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், கன்னியாகுமரியை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். குமரி என்றால் இளையவள், இளமை உடையவள், இளையவள் இளையவளாக இருக்கிறாள். காளி, காளி தேவி. காளி என்பது காளன் என்பவனின் மனைவி. காளன் யார்? sivaperuman. காளக்கண்டன் என்று கூறுகிறோமே, காலத்தை க கண்டத்தில் அடக்கி வைத்திருப்பவர் காளன். காளி என்பது அவருடைய மனைவி. இந்த காளி என்ன செய்தால், அதாவது தக்ஷன், தக்ஷன் ஒரு யாகம் செய்தான் அல்லவா, அது sivaperuman உடைய விருப்பத்திற்கு மாறாக இருந்தது. அதனால் sivaperuman ஐ அழைக்கவில்லை. அதனால் sivaperuman என்ன செய்தார், அங்கு யார் யார் சென்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வீரபத்திரனை உண்டு பண்ணினார். அப்பொழுது தேவியும் என்ன செய்தாள், காளியை உண்டு உண்டு பண்ணி அங்கு யார் யார் சென்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை விதிக்கப்பட்டது. காளியின் உருவம் உங்களுக்கெல்லாம் தெரியும், கருமையாக இருப்பாள். கையில் கபாலம் ஏந்தி, ஒரு கையில் கபாலமும் ஒரு கையில் வாளும் ஏந்தி இருப்பாள். அவளுக்கு கோபம் வந்தால் உக்கிரமாக இருப்பாள். ஒரு முறை கோபம் வந்து காளி எல்லா எல்லோரையும் தீர்த்து கட்டியவுடன் அது அதிகமாகிவிட்டது. அதனால் sivaperuman அதை குறைக்க வேண்டும், அவளுடைய உக்கிரத்தை குறைக்க வேண்டும் என்று நினைத்து கீழே படுத்து விட்டாராம். அப்பொழுது இவளுடைய கால் sivaperuman இன் மேல் பதிய இருந்தது. உடனே நாக்கை நீட்டிக்கொண்டு, ஆஹா, இது என் கணவர் அல்லவா என்று உடனே அந்த ஆக்ரோஷம் தணிந்தது என்று கூறுவார்கள். அப்படிப்பட்டவள் காளி. வராகி, வராகியாக விளங்குபவள். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்தார அல்லவா, அப்படியே இந்த வராகியும் விஷ்ணு அவதாரம் எடுத்த அந்த வராகம் போன்றுதான் இருப்பாள். அந்த பன்றி முகமும் எட்டு கைகளும் உடையவள். எட்டு வராகிகள் இருக்கின்றனர். அந்தகாசுரன் என்ற அரக்கனை கொல்லுவதற்காக வராகி தோற்றுவிக்கப்பட்டாள். அந்த வராகி மகேஸ்வரி, பெரிய செல்வத்தை உடையவள். மகேஸ்வரன் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவளுடைய மனைவிதான் இந்த மகேஸ்வரி, அதிக செல்வம் உடையவள். கௌரி பொன்னிறமுடையவள். இந்த கௌரி எப்பொழுதுமே sivaperuman இன் இடப்பக்கம் வீற்றிருப்பாள். மோடி பகைவருக்கு அச்சத்தை செய்பவள் என்று பொருள். பிறகு அவள் லீலைகள், மோடி என்றால் லீலைகள் செய்பவள் என்றும் நாம் அறிந்து கொள்ளலாம். சுராரி நிராபரி, தேவர்களுக்கு பகைவர்களாகிய அசுரர்களை முதன்மை இழக்க செய்பவள். அதாவது அவர்களை கீழே தள்ளி விடுவ விடுபவர்கள், முதன்மை பெறக்கூடாது என்று நினைப்பவள். அல்லது சுராரி என்றால் சுர அரி, அரி என்றால் என்ன? கண் போன்றவள். சுரருக்கு தேவர்களுக்கு கண் போன்றவள் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அல்லது தேவர்களுக்கு பகைவர்களாக இருந்தார்களே அசுரர்கள், அந்த அசுரர்களை முதன்மை இழக்கச் செய்பவள் என்றும் வைத்துக் கொள்ளலாம். கொடிய சூலி, கொடுமையான அந்த உங்களுக்கெல்லாம் தெரியும், மூன்று இலைகளை வைத்திருக்கும் அந்த சூலம், சூலம் யார் யார் வைத்திருக்கிறார்கள்? சிவன் வைத்திருக்கிறான், யமன் வைத்திருக்கிறான். அப்படி இவள் அந்த சூலி, அந்த சூலத்தை வைத்து ஆங்காரமாக எங்கெங்கு கொடுமை நடக்கிறதோ அங்கெல்லாம் அவள் சென்று அதால் குத்தி அவர்களை தன்வசப்படுத்தி விடுவாள். அதனால் சு சுராரி நிராபரி, சுராரி நிராபரி பார்த்து விட்டோம். கொடிய சூலி, உக்ரமான சூலம், உக்ரமான சூலை சூலத்தை ஏந்திவள். சுடார அணி என்றால் அந்த மயானம் இருக்கிறதே, மயானத்தில் வீற்றிருப்பவள். ஏனென்றால் சிவபெருமானும் மயானத்தில் தானே நடனம் ஆடுகிறாள், அதனால் அவளுடைய பத்தினியும் அப்படித்தானே இருப்பாள். அதனால் சுடாரணி. யாமளி என்றால் ஷியாமளா என்று கூறுவோம், பச்சை நிறத்தை உடையவள். மகமாயி, மகமாயி என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். மகமாயி அந்த மகமாயி எப்படி வந்தாள் என்று தெரியும். மகமாயி போட்டு இருக்கிறது என்றும் நாம் கூறுவோம் அல்லவா? சூடு இருந்து வேப்பிலை, வேப்பிலையால் அவளை அலங்கரிப்பார்கள். அந்த மகமாயி. குரல் உரூப முராரி சகோதரி. குரல் என்றால் சிறிய வடிவம். ஆஹ் அந்த திருமால் என்ன செய்தார்? வாமன ரூபம் எடுத்து பிறகு நெடுமாலாக ஆயி ஆகினார் அல்லவா? அப்படி அப்படித்தான் வாமன வடிவம் கொண்டவரோட அவர் முரண் முரண் என்ற அரக்கனை கொன்றவரும். முதலில் வாமன வடிவம் கொண்டார், பிறகு முராரி என்று கூறுகிறார். முரர் முரண் என்ற அசுரனை கொன்றவர். அப்படிப்பட்டவரின் இவள் சகோதரி. உலகதாரி, உலகங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டிருப்பவள். உதாரி, உதாரி என்றால் தயாள குணம், கருணாக்கரி அல்லவா? உங்களுக்கெல்லாம் தெரியும் எவ்வளவு அவ கருணை கொண்டு அடியவர்களுக்கு எவ்வளவோ அவள் செய்திருக்கிறாள். பராபரி என்றால் என்ன? பராபரி அது முதன்மை, முதன்மை ஸ்தானத்தில் இருப்பவள். அவளுக்கு நிகர் அவளே, அவளை தாண்டி யாருமே கிடையாது என்ற வகையில் கூறப்பட்டிருக்கிறது. குரு பராரி, குருபரனாம் சிவபெருமானுக்கு கண் போன்றவள். குரு பர அரி, அரி என்றால் கண் என்று முன்னே சொன்னேன் அல்லவா? அப்படி அந்த sivaperumanுக்கு கண் போன்றவள். கண் எவ்வளவு நமக்கு முக்கியமாக இருக்கிறது அல்லவா? அப்படி முக்கியமானவளாக sivaperumanுக்கு தோன்றுகிறாள். விகாரி, விகாரி என்றால் வேறுபாடுகளை உடையவள், பூணவல்லவள். அதாவது வேறு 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 உருவங்களை எடுப்பாள், அதனால் வேறுபாடு உடையவள். நமோகரி என்றால் எல்லோருமே வணங்கக்கூடியவளாக இருக்கிறாள். அபிராமி, அபிராமி அந்தாதி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அபிராமி என்றால் என்ன? அழகு. அபிராமி என்பது பேரின் பேரழகு. சமர நீலி, சமர நீலி, சமரம் என்றால் போர். போரில் அதாவது ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு உருவம் எடுத்து வருகிறாள். ஒரு பராசக்தி ஒருவள் தான் அவள் இவ்வளவு உருவத்தை எடுத்துக்கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி குணங்களும் இருக்கும். இப்பொழுது புரா சமர நீலி, போரில் வல்ல நீலி என்றால் துர்க்கையை குறிக்கிறது. துர்க்கை அவ்வளவு உக்கிரமாக இருப்பாள் அல்லவா? கை காலை தூக்கி கொண்டு கையில் அந்த சூலத்தை வைத்து கொண்டு எவ்வளவு உக்கிரமாக இருப்பாள் என்று தெரியும். இப்பொழுது துர்காஷ்டமி வருகிறது அல்லவா? அந்த துர்காஷ்டமியில் எப்படி அந்த மகிஷாசுர மர்தன் மகிஷாசுரனை மர்தனம் பண்ணினாள். அதாவது அவளை அவனை ஆம், வலி வலி இழக்கச் செய்து அவளை துண்டித்தாள் என்று நமக்கு தெரியும். புராரி தன் நாயகி, புராரி என்றால் அந்த மூன்று புறங்களையும் அழித்தவனுடைய நாயகி. நாயகி என்றால் காதல் கிழத்தி என்று கூறலாம், மனைவி என்று கூறலாம், பத்தினி என்று கூறலாம். மலைக்குமாரி, இது யாவரும் அறிந்ததே. இமயமலையின் புதல்வி, இமயராஜன் இருக்கிறானே அவருடைய புதல்வி. கபாலி, sivaperuman கபாலத்தை ஏந்தி இருக்கிறார் அல்லவா, அப்படித்தான் இவளும் கபாலத்தை ஏந்தி இருக்கிறாள். அந்த காளி எப்பொழுதுமே கபாலத்தை ஏந்தி இருப்பாள். கபாலி. நல் நாரணி, நல்ல நாரணி, நாராயணனின் சகோதரி அல்லவா, அதனால் இவள் நாராயணி. நாரணி நாராயணி இரண்டும் ஒன்றுதான். சலில மாரி, நீர் பொழியும் மழை தேவி. மழை தேவி மேலிருந்து நீர் பொழிகிறது அல்லவா, சலில மாரி. மாரி என்றால் மழை, அந்த சலில மாரி என்றால் நீர் பொழியும் மழை தேவி. சிவாய மனோகரி, சிவ சம்பந்தப்பட்ட எல்லாமே விரும்பத்தக்கவளாக இருக்கிறாள். சிவனுக்கு உரிய எல்லாவற்றிலுமே விருப்பம் அவளுக்கு உண்டு. பறை யோகி, பராசக்தியுமாக இருக்கிறாள், யோகியுமாக இருக்கிறாள். சௌரி என்றால் சௌரியம் உடையவள், எல்லோருக்கும் சௌரியம் கொடுப்பவள், அவளும் சௌரியமாக இருப்பவள். வீரி என்றால் வீரத்தை படைத்தவள், உங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்பொழுது பார்த்தாலும் அவள் எந்தெந்த கோலத்தில் வந்தால் வீரத்தோடு வருகிறாள் என்று, எப்பொழுது சாந்தமாக இருக்கிறாள் என்று ஒவ்வொரு உருவத்திற்கும் ஒவ்வொரு அந்த அவதாரத்திற்கும் நாம் அவதாரத்திலும் நாம் கண்டு கொள்ளலாம். வீரி முன்னீர் விட போஜனை, விடம் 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 என்றால் என்ன? அந்த விஷம் வந்ததே, முன்னீர் விட போஜனே, அந்த கடலில் விளைந்த நஞ்சை உண்டவள். முன்னீர் என்று கூறுகிறார். முன்னீர் என்றால் என்ன? ஊற்று நீர், மழை நீர், ஆற்று நீர் என்று கூறுவோம். அந்த மூன்று நீர்களும் சேர்ந்ததுதான் இந்த கடல். அதைத்தான் முன்னீர். முன்னீர் என்றால் கடலை குறிக்கிறது. கடலில் எழுந்த அந்த விஷத்தை அருந்தியவள். ஏனென்றால் sivaperuman அருந்தினார் அல்லவா, ஒரே அங்கத்தில் இருந்து கொண்டு இவள் அருந்தவில்லை என்று கூற முடியாது. அதனால் அவர் அருந்தினால் இவளும் அருந்தினாள் என்றுதான் கூறுகிறார்கள். அதனால் முன்னீர் விட போஜனி. திகிரி மேவு கையாளி, சக்கரத்தை, இப்பொழுது திருமாலின் சகோதரி என்று கூறினால் அவர் என்ன ஏந்தி இருக்கிறாரோ அதையே கூறலாம் அல்லவா? அதனால் கையில் என்ன ஏந்திருக்கிறாள்? சக்கரத்தை ஏந்திய திருக்கரத்தை உடையவள். செய்யாள் செம்மை, செம்மை உடையவள். ஒரு சகல வேதமும் ஆயின தாய். ஒப்பற்ற, ஒரு என்றால் என்ன? ஒன்று அல்ல, ஒப்பற்ற என்று தனித்தன்மை வாய்ந்த ஒப்பற்ற எல்லா வேதங்களுமாய் நிறைந்த அன்னை அவள். உமை அருள் பாலா, அப்படிப்பட்ட உமாதேவி அருளிய குழந்தையே. திமிதமாடு சுர அரி நிசாசரர், பேரொலி செய்து போராடுகிறார்களாம். போராடியவர்களும் சுர அரி என்றால் தேவர்களை, இந்த இடத்தில் அரி என்பது அழித்தல். ஒவ்வொரு நம்முடைய தமிழ் சொல்லுக்கு அவ்வளவு இன்பம். ஒவ்வொரு இடத்திலும் நாம் உபயோகிக்கும்போது அதோடைய பொருள் மாறுபடும். இப்பொழுது சுரரி சுரர்களை அழிப்பதற்காக அந்த அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு இருந்தார் அல்லவா அந்த அசுரர்கள். அப்படிப்பட்ட நிசாசரர் முடிகள் தோறும், அப்படிப்பட்ட நிசாசரர்களுடைய முடிகள் தோறும் அவர்கள் தலையை சீவி எறிந்தானாம். கடாவியிட ஆயுதங்களை செலுத்தி அது அப்படியே தெரிக்குமாறு அங்கு பொருந்தியிருந்த சில பசாசுகள், அங்கு அங்கு கூடியிருந்த பசாசுகள் அதற்காகவே காத்திருக்கின்றன அல்லவா. ஓஹோ, murugan யா எல்லா அசுரர்களையும் கொன்று விடுவான், அந்த பிணங்கள்லாம் நமக்குத்தான் என்று அது அவைகள் சந்தோஷப்படுகின்றன, நடனமாடுகின்றன. சில பசாசுகள், சில பேய்கள் குணாலி குணலை என்னும் கூத்தாடுகின்றன. ஏனென்றால் அவர்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஆஹா, ஒரே சமயத்தில் இத்தனை பிணங்களா, இவ்வளவு எப்படி நாம் சாப்பிட முடியும் என்று அந்த பிசாசுகள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதாம். குணாலி என்ற அந்த கூத்தை ஆடுகின்றன. நிணாம் உணவிடும் வேலா, அந்த நிணத்தை கொழுப்பை உண்ண விடும் வேலா. ஏனென்றால் அந்த ஒரு கை வேலால் எல்லா நிசாசரர்களையும் அவன் அழித்தவன் அல்லவா. அழித்து யாருக்கு அதை உணவாக கொடுத்தான்? இது மாதிரி பிசாசுகள், பூதங்கள், அலகைகள் என்று விதவிதமாக கழுகுகள், காகங்கள், கொடி என்று இருக்கு, பருந்துகள், எல்லாவற்றுக்கும் உணவு வேண்டுமல்லவா, உணவாக கொடுத்தான். நினாம் உணவிடும் வேலா திருவுலாவு சொன்னேசர் அண்ணாமலை. லக்ஷ்மிகரம் பொருந்திய, திரு என்றால் லக்ஷ்மிகரம், லக்ஷ்மிகரம் பொருந்திய ஆஹ் சொனேஸ்வரது திருவண்ணாமலையில் முகில் உலாவு விமானம் என்று கூறுகிறார். மேகங்கள் எல்லாம் உலாவுகின்றதாம், அப்படி உயர்ந்து இருக்கிறதாம் அந்த கோயில். முகில் உலாவு விமானம் நவோநிலை சிகரம் மீது குலாவி உலாவிய பெருமாளே. நவோநிலை என்றால் என்ன? ஒன்பது நிலைகளாக உடைய கோபுரத்தின் மீது மகிழ்ச்சியுடன் உலாவிய பெருமையில் சிறந்தவரே என்று murugan ஐ அவ்வளவு அழகாக இவர் குறிப்பிடுகிறார். அப்படி அப்படி கூறுபவர் முன்னால் இந்த அமுதம் ஊறுவது போன்ற இனிய சொற்களுடைய அந்த மாதர்களை பற்றி எல்லாம் கூறி, நீங்கள் வாருங்கள், குதர்க்கம் பேசுகின்ற கேடுவோர்கள் நடுத்தருவில் குலாவி உலாபுவர்கள், இத்தகைய பொது மாதர்களின் மாயை என் மீது, பொது மாதர்களை பற்றி கூறிவிட்டு இப்படிப்பட்ட பொது மாதர்களின் மாயை என் மீது தாக்காமல் இருக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் கூறிவிட்டு இதற்கு பிறகுதான் அந்த குமரி காளி என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார். அப்படி நாமும் navaratri இருந்தாலும் சரி, navaratri யில் தான் கூற வேண்டும் என்று கிடையாது. அம்பிகையின் இந்த நாமங்களை நாம் எப்பொழுதுமே பாராயணம் செய்தால் நமக்கு நல்லது கிடைக்கும் என்று அருணகிரிநாதருக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் அப்படிப்பட்டவளின் அருமையான மகன் murugan என்று கூறுகிறார். அப்படி அப்படி திருவண்ணாமலையில் அந்த அம்பிகையை ஏற்றி புகழ்ந்து கூறுவது நமக்கும் வியப்பாக இருந்தாலும் பெருமையாகவும் இருக்கிறது. நாமும் இறைவனுடன் முருகனுடன் சேர்ந்து அவன் அம்மாவையும் அவருடைய தாயையும் நாம் வணங்கலாமே, நாம் மிக்க பேறு பெற்றிருக்கிறோம் என்று நமக்கு தெரிகிறது. நன்றி, வணக்கம்.